மழைக்காலங்களில் உங்கள் கால்களில் சேற்றுப்புண் வராமல் இருக்க என்ன பண்ணணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வெறும் கால்களில் நடக்கிறத, குறிப்பாக ஈரமான தரையில் வெறுங்காலில் நடக்கிறத கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. மழைக்காலங்களில் நீங்கள் வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் கால்களை சுத்தமாக சோப் போட்டு கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறம் சுத்தமான துணியை வச்சு ஈரத்தை தொடச்சி எடுத்துருங்க. உங்கள் கால் மற்றும் கை விரல்களில் நகங்கள் அதிகம் வளராமல் பார்த்துக்கோங்க. மழைக்காலங்களில் உங்கள் காலில் இறுக்கமான ஷூஸ் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் கால்கள் நல்லா சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகுற மாதிரி ரப்பர் ஸ்லிப்பர்ஸ் போடுறது உங்கள் காலுக்கு நல்லதுங்க. உங்கள் கால்களில் ஈரமான ஷூஸ் அண்ட் சாக்ஸ் போடுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. டெய்லி உங்கள் சாக்ஸை சேஞ்ச் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக சேற்றுப்புண் உள்ளவங்களோட ட்ரெஸ்ஸஸ் அண்டு செப்பல்ஸ் ஷேர் பண்ணுறதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி மறக்காமல் என்னை ஃபாலோவும் பண்ணிக்கோங்க.